Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து சூப்பரான அட்டகாசமான ஒரு சட்னி தாங்க பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வித்தியாசமாக தக்காளி சட்னி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து எப்படி பண்ணியிருக்கேன்னா, தக்காளி பழம் இந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட, இந்த தோசைக்கு நான் கோதுமை தோசை தாங்க பார்த்தேன். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் வந்து எப்படி பண்ணுறேங்கிறத சொல்கிறேன். ஒரு 4-5 தக்காளி பழத்தை நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே 2 பகுதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த தக்காளி பகுதியை பின்பக்கம் திருப்பி விட்டுருங்க. விட்டுட்டு அதை சுற்றிலும் அப்படியே எண்ணெயை விட்டுட்டு உப்பை மேலே அப்படியே தூவி விட்டு நீங்கள் அப்படியே இப்படி அப்படி திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட திருப்பி போட பரட்டி பரட்டி எடுக்கும்போது ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வந்து வெந்துற அளவுக்கு நீங்கள் பண்ணணும். இந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஆற வச்சுருங்க. மறுபடியும் ஒரு 10-15 பூண்டு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வந்து ரோஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு தக்காளி பழத்தை தோலை அப்படியே உரிச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் அந்த தோலை வந்து உரிச்சிருங்க. உரிச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து போட்டுக்கோங்க. தக்காளி பழத்தை தோலை உரிச்சிட்டு போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் உப்பு, இந்த பூண்டு இது எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயம் வந்து நறுக்குனது கொஞ்சம் பொடியாக அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு நல்லா பிசைங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் உருவம் தெரியாமல் பிசைஞ்சு அப்படி தோசையோ இட்லியோ எதுவாக இருந்தாலும் தொட்டு சாப்பிடுங்க. வேறு லெவலாக இருக்கும். சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டக்கராக இருக்குங்க. டக்கரோ டக்கர். இந்த மாதிரி ஒரு செஞ்சு பார்த்தா அசத்துங்க. நம்ம அடுத்த நல்ல ரெசிபியை பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.